எல்லோருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வ நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான கிரகங்களின் அமைப்புகள், கிரகங்களின் மாறுதல்கள் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதத்தில் மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இருந்து மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். செவ்வாய் ராசிக்கு மூன்றாமிடத்தில் இருக்கும்போது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாகத்தான் திகழ்கிறது. சூரியன் பங்குனி மாதம் ஆரம்பத்திலிருந்து இந்த மாதத்தின் இறுதி காலகட்டம் வரை உங்களுடைய ராசிக்கு சிறப்பு அம்சங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த பங்குனி மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்து உச்சம் பெறுகிறார். எனவே இந்த மாதத்தில் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பலமாக வக்ரகதியில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது பண தன வசியயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. கல்விக்கு புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக சூரியன் சுக்கிரன் புதன் ராகு போன்ற நான்கு கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் மற்றும் சூரிய புத சுக்கிர யோகமும் பலமாக ஏற்படுகிறது. அதுவும் லாபஸ்தானத்தில் ஏற்படுகிறது என்பதால் இந்த மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபூர்வமான அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் உங்களுடைய மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டு உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குறிப்பாக பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சந்திரன் பயணிக்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ஆறு கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணிக்கின்றனர். இந்த ஆறு கிரகநிலைகளுடன் சந்திரன் சேர்க்கை பெற்று பயணிக்க இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பண வரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் சரியாக திட்டமிட்டு நன்கு பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட நீங்கள் நினைப்பதை விட கிரகங்களின் சக்தியால் அபூர்வ அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் இனிதாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெளிவாக கிரகங்கள் உறுதி செய்கின்றன. ரிஷபராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பங்குனி மாதத்திற்கு பிறகு குரு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு முழுவதுமாக விலகுகிறார். இந்த மாதத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசியில் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் குரு நட்சத்திர பெயர்ச்சியும் ஆகிறார். இப்படிப்பட்ட அற்புதமான அருமையான குருவின் மாற்றம் இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பல்வேறு விதங்களில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழில்காரகரான சனி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். இந்த மாதிரியான சனியன் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த பங்குனி மாதம் முழுவதுமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் கேதுவை பார்த்து கேதுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் குரு ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்குள் நுழைவதால் இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகள், தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எளிதாக உங்களை தேடி வரும். இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உதவிகரமாக பல்வேறு விதங்களான பணிகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கிரகநிலைகளில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கும் விதத்தில் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என்று நினைத்து கொண்டிருந்த காரியங்களை மிகச் சிறப்பாக எளிதாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் ரீதியான பணிகளில் சுபச்செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகங்கள் பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய சுபவிசேஷங்களில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கிரகங்களின் சக்தியால் அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நிச்சயமாகவே நீங்கி இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வுகளும் நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் நலம் மட்டுமல்லாமல் மனநலத்திலும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் குடும்பம் ரீதியான விஷயங்களில் நிச்சயமாகவே கிரகங்களின் சக்தியால் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களிலும் வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றிற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பணிச்சுமைகள் கண்டிப்பாகவே குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சலுகைகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அச்சம் விலகி வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பண வரவுகளையும் பெறக்கூடிய பாதையில் வெற்றிகரமாக பயணிக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இந்த மாதத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மட்டுமில்லாமல் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாகவே உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி வாய்ப்புகள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறை ரீதியான விஷயங்களில் இந்த மாதத்தில் கண்டிப்பாகவே அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் குறைந்து பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும்.
கிரகங்களின் சக்தி காரணமாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வருவதில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வரவேண்டிய பணம் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். இந்த மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த நேரத்தில் சிறிதளவான கவனக்குறைவு கூட இல்லாமல் மிகச் சிறப்பாக இந்த மாதத்தை உபயோகப்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் என பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் நிச்சயமாகவே இந்த பங்குனி மாதத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியாக நீங்கள் புத்துணர்ச்சி பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான எண்ணங்களை திட்டங்களை மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அடுக்கடுக்கான முன்னேற்றங்களை தொடர்ச்சியாக பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. திரைப்படத்துறை ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த நேரத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய பேச்சில் பிரம்மாண்டமான தெளிவு பிறக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைவதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறைந்து உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த மாதத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உயர்கல்வி ரீதியான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான பணிகளில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அப்படிப்பட்ட பணிச்சுமைகள் அனைத்தும் சிரமங்கள் அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் பெறக்கூடிய விதத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவற்றில் கிரகநிலைகளின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து பெற முடியும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் அதிகரிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.